இப்போதெல்லாம் பழைய சோற்றை சாப்பிட்டாலே பூச்சி மருந்து வாடை குமட்டுகிறது. பசுமை புரட்சி என்ற பெயரில் 75 ஆண்டுகளாக அளிக்கப்பட்ட பூச்சிகள், விதைகள் இவற்றின் பிணவாடை எங்கள் பழைய சோற்றில். அனைவருக்கும் வணக்கம். இரண்டடி கொடுத்தால்தான் திருந்துவாய் என்றால் வாங்கிக்கொள் வள்ளுவனிடம். சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. உலகம் தானே சுழன்றாலும் உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் உழவர் பின் தான் சுழல்கின்றன. தற்சார்புடன் இருந்த கிராமங்கள் எப்படி இன்று உலகமயமாக்கல், தாராளமயமாக்கலால் சீரழிந்து கிராமங்கள் விடுதலையை நோக்கி காத்து இருக்கின்றன என்பதே என் உரை. தமிழனின் சிந்தனை தெளிவையும் தமிழனின் நுட்பத்தையும் இன்றும் அறிவித்துக் கொண்டிருக்கும் சொல் வேளாண்மை. வேளாண் என்ற சொல் தொல்காப்பியத்தில் பயன்படுத்தப்பட்ட சொல். தமிழரின் ஐந்திணைகளில் குறிஞ்சி நில வேளாண்மை மிக பழமையான வேளாண்மை. அங்கு உழவேண்டிய தேவையில்லை. இதை மலைபடுகடாம் என்ற கடைச்சங்க நூல் தொய்யாது வித்திய துளர்பாடு துடவை என்று குறிப்பிடுகிறது. குறிஞ்சி நில வேளாண்மையில பயிரிடப்படும் நெல் ஐவன வெண்ணெல்லும் திணையுமாகும். இன்று உலகம் முழுவதும் பேசப்படும் அறிஞர் மசானா ஃபுகோகோவின் உழவில்லா வேளாண்மை செய்தவர்கள் அன்றைய தமிழர்கள். முல்லை நிலத்தில் வரகும் சிறுதானியங்களும் விளைகிறது. ஔவையாரிடம் உனக்கு என்ன விருந்து வேண்டும் என்று கேட்டபோது வரகரிசி சோறும் வழுதுணங்காய் கூட்டும் மொறு மொறு என புளித்த மோரும் தா என்றாள். மருத நில வேளாண்மை குறிஞ்சி முல்லை இவற்றிலிருந்து வேறுபடும். குடிநீரை வள்ளி செஞ்சால் உழவர் நடைநவில் பெரும்பகடு புதவில் பூட்டி பிடிவாய் அன்னம் அடிவாய் நாஞ்சில் என்று பெண் யானையின் வாயை போன்று மடிந்து அகன்றிருக்கின்ற நாஞ்சில் கலப்பை மருத நிலத்தில் வருகிறது. நம் உழவை தமிழ் சமூகம் பார்த்த அளவு வேறு எந்த சமூகமும் பார்த்ததில்லை. உழவனை நல்லியர் உழவன் என்றும், நல்லா பேசுபவர்களை சொல்லியர் உழவன் என்றும், பாலை நிலத்தில் வில்லோடு சண்டையிடுபவர்களை வில்லியர் உழவன் என்றும், நெய்த நிலத்தில் நேர்கண் சிறுதடி நீரின் மாற்றி வானம் வேண்டாம் உழவு, உப்பள தொழிலுக்கு மழை வேண்டாம். சங்க இலக்கியத்தில் உப்பளத்தையும் உழவு தொழிலாகவே பார்த்தனர். இன்று விவசாயிகளை இந்தியா எப்படி பார்க்கிறது? இந்தியனுக்கும் தமிழனுக்கும் வேறுபாடு அதிகமோ? தமிழர்கள் நிலத்தின் தன்மைக்கேற்ப நெல் பயிரிடப்பட்டது. ஆற்று பாசனத்தில் விளையும் நெல்லை சாலி நெல் என்றும் சாலியூர் என்ற ஊர் இருந்ததை மதுரை காஞ்சியும் குறிப்பிடுகிறது. மருத நிலத்தில் விளைந்த நெல்லை முடந்தை என்றும், குளத்து பாசனத்தில் விளைந்த நெல்லை வெண்ணெல் பற்றி அகநானூறு, புறநானூறு, குறுந்தொகை நூல்களும் குறிப்பிடுகின்றன.
சித்திரை வண்ணன், சித்திரை காளி, கார்த்திகை சம்பா போன்ற மாதங்களின் பெயர்களாலும், தில்லைக்கூத்தன், வீதி விடங்கன் போன்ற கடவுள்களின் பெயர்களாலும், பாண்டி சம்பா, கொங்கு நாடு, திருநெல்வேலிநாதன் போன்ற ஊர் பெயர்களாலும் நெல்லுக்கு பெயர் வைத்தனர். 22,000க்கும் மேற்பட்ட நெல் ரகங்களை தமிழர்கள் தற்சார்புடன் பயிரிட்டனர். அத்தகு பெருமை மிக்க மரபுசார் வேளாண்மையை வெட்டி வீழ்த்த ஒரு புதிதாக ஒரு கோடாரி வந்தது. அது நவீன அறிவியல் அறிவு என்ற பெயரில் அமெரிக்காவிலிருந்து வந்த கோடாரி தான் அது. ஐயா நம்மாழ்வார் கூறுவார், இந்தியா இந்தியாவாக இல்லை என்று, அமெரிக்காவின் 51வது மாகாணமாக உள்ளது என்று. அதை இந்திரா காந்தியின் தாளடி வயலில் இடம்பெற்றுள்ள கவிதையில் 100 பேருக்கு வேலை வழங்கியவனை 100 நாள் வேலைக்குள் தள்ளிவிட்டு களிப்பில் திளைக்கும் வளர்ச்சி நாயகர்கள் என்று குறிப்பிட்டிருப்பார். இளங்கோவடிகள் மாமலை போற்றதும் மாமலை போற்றதும் என்று சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடுகிறார். உலகமே வியந்த தமிழரின் நீர் மேலாண்மை இன்று எப்படி இருக்கிறது? மணல் அள்ளும் ஓசையில் நத்தை நலுகை. இப்போது வந்த நாரை குளத்தில் மீன் தேடவில்லை, குளத்தையே தேடுகிறது. ஊற்று தோண்டியதற்கே அடித்தார் அண்ணன், இப்போது ஆற்றையே தோண்டுகிறார்கள். ஆறுகள் மரணம் அடைவதற்கு முன் ஐயா சி மகேந்திரன் அவர்களுக்கு மக்கள் போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்ற இந்த மாநாட்டின் வழியாக என் கோரிக்கையை வைக்கிறேன். இந்த மண் மீதும் மக்கள் மீதும் கொண்ட அக்கறையினால் இயற்கை விவசாயத்தை நம்பி களமிறங்கி அவமானங்களை புறக்கணித்து தோல்விகளை விழுங்கி நிமிர்ந்து நின்று போராடி பசுமையை மீட்டெடுத்து வென்ற எளிய வலிய மனிதர்கள்தாம் இந்த நம்மாழ்வார் திருவிழாவுக்கு வந்து இருப்பவர்கள். உலகம் முழுவதும் புரட்சி என்றால் சிவப்பாகவே இருக்கும். ஆனால் இந்தியாவில் மட்டும் பச்சையாக சொன்ன பசுமை புரட்சி. இப்போதெல்லாம் பழைய சோற்றை சாப்பிட்டாலே பூச்சி மருவாடை குமட்டுகிறது. பசுமை புரட்சி என்ற பெயரில் 75 ஆண்டுகளாக அளிக்கப்பட்ட பூச்சிகள், விதைகள் இவற்றின் பிணவாடை எங்கள் பழைய சோற்றில். செயற்கை உரம், பூச்சிக்கொல்லி இவற்றால் மண் மலடாகியது. மக்களையும் மலடாக்கும் முன் எங்கள் மண்ணை மீட்க, மக்களை காக்க ஒரு போர்க்கருவி முளைத்தது. அப்போர்க்கருவியின் பெயர்தான் நம்மாழ்வார். வேதி உரம் விரட்டினார், அமுத கரைசல் அழைத்தார், பூச்சிக்கொல்லி கொன்றார், பூச்சி விரட்டி கண்டார். நம்மாழ்வாரின் சொல் புதிது, செயல் பெரிது. நன்றி, வணக்கம்.